தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பள்ளிக்கல்வி பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான சாதிய ரீதியான மோதல்களை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வி இயக்குனர் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். சாதிய எண்ணத்தோடு எதிர்மறை எண்ணங்களோடு செயல்படும் ஆசிரியர் சம்பந்தப்பட்ட பள்ளியில் தொடர்ந்து பணிபுரிய அனுமதிக்க கூடாது. உடனடியாக அந்த ஆசிரியர் வேறு பள்ளிக்கு மாற்றப்பட வேண்டும். மாணவர்களின் சாதிய அடையாளங்கள் ரகசியமாக காக்கப்பட வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை விவரங்கள் ரகசியமாக பராமரிக்கப்பட வேண்டும். மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை வளர்க்க மகிழ்முற்றம் திட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். இத்திட்டத்தினை பள்ளியில் முன்னுரிமை அளித்து செயல்படுத்த வேண்டும். பள்ளிகளில் மாணவர்கள் தொலைபேசி பயன்படுத்துவதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும். மாணவர் மனசு புகார் பெட்டியானது வாரம் ஒருமுறை பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முன்னிலையில் திறக்கப்பட வேண்டும். புகார் பெட்டியில் உள்ள தகவல்களின் எண்ணிக்கையை பதிவு செய்ய வேண்டும். புகார்களை மாணவர் பாதுகாப்பு ஆலோசனை குழு விசாரணை செய்து புகார் குறித்து விசாரணை அறிக்கையினை மாவட்ட கல்வி அலுவலருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். பள்ளிக்கல்வி பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான சாதிய ரீதியான மோதல்களை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வி இயக்குனர் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். சாதிய எண்ணத்தோடு எதிர்மறை எண்ணங்களோடு செயல்படும் ஆசிரியர் சம்பந்தப்பட்ட பள்ளியில் தொடர்ந்து பணிபுரிய அனுமதிக்க கூடாது. உடனடியாக அந்த ஆசிரியர் வேறு பள்ளிக்கு மாற்றப்பட வேண்டும். மாணவர்களின் சாதிய அடையாளங்கள் ரகசியமாக காக்கப்பட வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை விவரங்கள் ரகசியமாக பராமரிக்கப்பட வேண்டும். மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை வளர்க்க மகிழ்முற்றம் திட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். இத்திட்டத்தினை பள்ளியில் முன்னுரிமை அளித்து செயல்படுத்த வேண்டும். பள்ளிகளில் மாணவர்கள் தொலைபேசி பயன்படுத்துவதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும். மாணவர் மனசு புகார் பெட்டியானது வாரம் ஒருமுறை பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முன்னிலையில் திறக்கப்பட வேண்டும். புகார் பெட்டியில் உள்ள தகவல்களின் எண்ணிக்கையை பதிவு செய்ய வேண்டும். புகார்களை மாணவர் பாதுகாப்பு ஆலோசனை குழு விசாரணை செய்து புகார் குறித்து விசாரணை அறிக்கையினை மாவட்ட கல்வி அலுவலருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்.